என்னை அண்ணனாக தம்பியாக ஏத்துக்கிட்டு பாச பிணைப்போடு உங்க குடும்பங்கள்ல ஒருவனா நினைக்கிற பாசமிகு சகோதரி அனைவருக்கு அன்பான வணக்கம் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மூணு மணி நேரம் ஆகியிருக்கு இங்க பேசிய எல்லோருடைய பேச்ச கேட்டேன்னு சொல்றதை விட நெஞ்சை உருக்குறத தன்னம்பிக்கையும் புது நம்பிக்கையும் கொடுக்கிற உங்களுடைய கதைகளை பேச்ச கேட்டு மகிழ்ச்சின்னு சொல்றதை விட நிகழ்ச்சியில இருந்தேன்னு தான் நான் சொல்லணும் உள்ளத்துல இருந்து பேசின உங்களுக்கு உற்சாகமா கைத்தட்டல்களை வழங்கின சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி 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 என்னுடைய நன்றி என்பது இந்த கடமையை சிறப்பா இன்னும் சிறப்பா ஆற்றணும் என்ற உணர்வோட வெளிப்பாடு இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு இருந்தனரா ரெண்டு பேர் அழைச்சிருக்கோம் ஒருவர் மரியாதைக்குரிய அம்மா கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்கள் தன்னுடைய நூறு வயதுல வாழ்க்கை வாழ்ந்து பொது வாழ்க்கையில வெற்றி பெற்றவங்க ரொம்ப பொருத்தமானவங்க இன்னொருத்தர் இளம் வெற்றியாளர் சகோதரி துளசிமதி முருகேசன் அவர்கள் எவ்வளவு சிறப்பா பேசுனாங்க விளையாட்டுல விளையாட்டுல மட்டும் இல்ல விளையாட்டு துறையில மட்டும் இல்ல அரசியல் துறைக்கு வந்தாலும் மிகதான் நம்பர் ஒன்னா இருப்பாங்க இந்த வயசுல எல்லா சவால்களையும் வென்று சாதனை செஞ்சிருக்கிறார் அவரும் ரொம்ப பொருத்தமானவர் இவங்களை விட சிறப்பான விருந்தினர்கள் யாரும் இருக்கவே முடியாது நாம வாழ்கிற சமூகம் சாதி மத இன மொழி பாலின பாகுபாடு அது இல்லாம எல்லாருக்கும் எல்லாம் என்ற சமத்துவ சமுதாயமாக இயங்கணும் என்பதுதான் நம்முடைய லட்சியம்